Astro online Kallakurichi YouTube channel, பாரம்பரிய ஜோதிடத்தின் பண்பான வழிகாட்டி. அனைவரும் வருக, பயன்பெறுக. பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாக்ஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. அன்பிற்கினிய நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நம்ம Astro online Kallakurichi இந்த யூடியூப் சேனல் வழியாக நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு மனிதன் கற்க வேண்டிய கலைகள் மொத்தம் அறுபத்தி நான்கு அப்படின்னு நம்முடைய ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. இந்த அறுபத்தி நான்கு கலைகளில் இந்த மோடி மாஸ்தான் வேலைன்னு சொல்கிறாங்கல்ல, மாந்திரிக வேலை. தர மாந்திரிகம் கற்பதற்கு ஜாதக அமைப்பு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக நம்முடைய ஜோதிடர்கள் கூறியிருக்குது. அதுக்கும் வந்து கண்டிப்பாக வந்து கிரக நிலைகள் நம்முடைய தலையிலே இல்லாத ஒன்று உன் மதியிலே தோன்றி இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி நம்முடைய கண்ணதாசன் ஐயா சொல்லியிருக்கார். அப்போ இந்த நம்ம ஜாதகத்தில் இருக்கிற அமைப்பு, கிரக அமைப்பின் வழியாக தான் நம்முடைய வாழ்க்கை அமைகிறது அப்படின்றத நம்ம யாரும் மறுக்க முடியாது. அந்த அமைப்பில் இன்னைக்கு மாந்திரிகம் கற்பதற்கு இந்த மோடி மாஸ்தான் வேலை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, பிளாக் மேஜிக், இந்த கலை கற்பதற்கு எது போன்ற ஜாதக அமைப்பு உள்ளவர்கள் இந்த கலையை கற்றுக்கலாம் அப்படின்னு நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு நம்முடைய பழமையான நூலான ஜாதக சிந்தாமணி அப்படின்ற நூலில் நானூற்றி பதினேழாவது பாடலில் இதுக்குண்டான ஒரு கிரக நிலையை அந்த நூல் சொல்லுகிறது. என்ன நிலைபெறு நான்கு பத்தில் நிருபர்களுடன் ராகுவும் சிலையுறு வெள்ளிக்கூடில் செப்பிடி வித்தை அல்லால் விலையிலா வினோத வித்தை வெகுவேட தாரி வித்தை மலைவின்றி கக்க வல்லான் மறுமட தடங்கன் மாதே அப்படின்னு அந்த பாடல் முடியுது. நிலை பெறு நான்கு பத்தில் அப்படின்னா லக்னத்திற்கு நான்கு அல்லது பத்து இந்த பாவ அதிபதிகளோடு ராகுவும் சுக்கிரனும் கூடி நிற்கில் அந்த ஜாதகன் விலைமதிப்பற்ற செப்பிடி வித்தை என்று சொல்லக்கூடிய மாந்திரிகம் தாந்திரிகம் போன்ற அனைத்து கலைகளையும் தெளிவர கற்று அதில் வல்லவனாக திகழ்வான் அப்படின்னு சொல்லி நம்முடைய ஜாதக சிந்தாமணி என்ற நூல் சொல்லுகிறது. உங்க ஜாதகத்துல இந்த அமைப்பு இருக்கான்னு பாருங்க. ஏன் அப்படின்னா நான்கு என்பது நான்காம் பாவம் என்பது வித்தை, பத்து என்பது தொழில். நல்லா புரிஞ்சுங்க. இது எப்படி இணைச்சிருக்காங்க பாருங்க. அந்த முன்னோர்கள் வந்து முட்டாள்கள் அல்ல. அதுவும் இந்த ஜாதக சிந்தாமணி நூல் நிறைய விஷயங்களை கொடுக்குது. நீங்க முடிஞ்சா வாங்கி படிச்சு பாருங்க. நிலை பெறு நான்கு பத்தில் நான்கு பத்தில் நிருபர்கள் உடன் ராகுவும் அந்த அதிபதிகளோடு ராகுவும் சிலையுறு வெள்ளிக்கூடில் சிலையுறு வெள்ளிக்கூடில் செப்பிடி வித்தை அல்லால், அதாவது மாந்திரிகமில்லாத பலகலை பல கலைகளை விலையிலா வினோத வித்தை, விலைமதிப்பற்ற வினோதமான வித்தைகளை, அதாவது கூடு விட்டு கூடு பாயிறது, பல்லால வந்து ம இரும்பை கடிக்கிறது, அதே போல் மணலை கயிறா திரிக்கிறது, இது போன்ற அந்த விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா. பனை மரத்தையே பிடுங்கினால்தான் இருக்குது. இப்போ அப்படி நிறைய விஷ வித்தைகளை நம்ம கற்பாங்க. இங்கிருந்து இங்கே இங்கே இருப்பாங்க, அங்கே இருப்பாங்க, ஒரே நேரத்தில் ரெண்டு இடத்துல இருக்கக்கூடிய வித்தைகள், அட்டமா சித்திகள், அஷ்ட கர்மம் போன்ற அனைத்து கலைகளையும் இந்த ஜாதகம், அதாவது உங்கள் இந்த மாதிரி ஜாதக அமைப்பு, அதாவது நான்கு பத்து அதிபதிகளோடு சுக்கிரன் ராகு சேர்ந்த சேர்ந்து இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இது வந்து இப்படிப்பட்ட செப்படி வித்தைகள்லாம் அந்த ஜாதகன் கற்பான் அப்படின்னு சொல்லி நம்முடைய ஜாதக சிந்தாமணி என்ற நூல் சொல்கிறது. உங்கள் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்கான்னு பாருங்கள். மாந்திரிகம் தாந்திரிகம் இல்லாத நல்ல பல கலைகளை கற்க முடியும். இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆர்டி ஆர்டிஃபிஷியல் இன்ஜினி இன்டெலிஜென்ட் அப்படின்னு ஒரு படிப்பு இருக்குது. இப்போல்லாம் நிறைய ட்ரெண்டிங்கில் ஓடிட்டு இருக்கு. அது என்ன பண்ணுன்னா ஒரு உயிரற்ற பொருளை உயிராக மாற்றுவதாக அந்த கம்ப்யூட்டரில் சார்ந்த விஷயங்களில் சுண்ணு, அது செயற்கை நுண்ணறிவு. இப்போ எப்படி நம்ம ச தொலைக்கு பேசிய டச் பண்ணி நம்ம வந்து தொடு உணர்வோடு அந்த நம்ம பயன்பாட்டு நம்ம பண்ணுறோமோ, அதுபோல் இந்த ஒரு இறந்து போனவர்களை கூட உயிர் பெற்று வரும்போது போல சித்தரிக்கக்கூடிய அமைப்பு தான் அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் அப்படின்ற படிப்பு. இதை நிறைய மாணவர்கள் இப்போ வந்து படிச்சிட்டு இருக்காங்க. இதுவும் இந்த கலைகளில் ஒன்றுதான். எனவே மாந்திரிகம் மட்டுமல்ல, நான்கு பத்து அதிபதியோடு சுக்கிரன் கலைக்காரகனும் ராகு மா மாயாஜாலை நிழல் கிரகமும் சேர்ந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வித்தைகள் உங்களுக்கு கை வரப்பெறும். எனவே உங்கள் ஜாதகத்தில் அமைப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக இது போன்ற படிப்பை படி படியுங்கள், வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள் என்று சொல்லி உங்கள் விடைபெறுகிறேன். உங்கள் ஜோதிடர் கள்ளக்குறிச்சி ஏழுமலை. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.